கே திவாகரன் அவர்களே, இந்த போராட்டத்தை சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்து இங்கே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பொதுச் செயலாளர் தோழர் லட்சுமையா அவர்களே, உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த LPF தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சண்முகம் அவர்களே, எனக்கு முன்னாலே இந்த போராட்டத்தை வாழ்த்திருக்கக்கூடிய நம்முடைய விவசாயிகள் இயக்கத்தினுடைய தலைவரும் மக்களவை உறுப்பினருமான மரியாதைக்குரிய தோழர் அம்ராராம் அவர்களே, இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய CITயினுடைய பொதுச் செயலாளர் தோழர் தபன் சிங் அவர்களே, தோழர் கருமலையான் அவர்களே மற்றும் சாலை போக்குவரத்து கழக சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு 4 கோடி பேர், 4 கோடி வாகனங்கள் இன்றைக்கு சாலை போக்குவரத்து துறையிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்திய நாடு முழுவதும் இந்த சரக்கு போக்குவரத்து துறை கடந்த காலங்களிலே இருந்து சரக்கு போக்குவரத்து வணிகம் என்பது 55% உயர்ந்திருக்கிறது. அதிலே குறிப்பாக இன்றைக்கு ரயில் போக்குவரத்து, சாலை போக்குவரத்து வளர்ந்த அளவுக்கு ரயில் சரக்கு போக்குவரத்து வளரவில்லை என்று நாங்கள் எல்லாம் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு ரயில் போக்குவரத்து கட்டணம் 91% சரக்கு போக்குவரத்து கட்டணம் உயர்ந்திருக்கிறது. இருந்தாலும் இன்றைக்கு சாலை போக்குவரத்தை பயன்படுத்தி தான் இந்தியாவினுடைய பெரும்பகுதி வணிகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வுக்கு மத்தியில், டோல்கேட் கட்டண உயர்வுக்கு மத்தியில் இந்த சாலை போக்குவரத்து கட்டணம் தான் இன்றைக்கும் வணிகத்திற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு துறையாக இன்றைக்கு சாலை போக்குவரத்து துறை இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இதிலே ஈடுபடக்கூடிய இந்த சாலை போக்குவரத்திலே இந்த தொழிலில் ஈடுபடக்கூடிய 4 கோடி வாகனங்கள், அதை சார்ந்திருக்கக்கூடிய 10 கோடி மக்கள் நம்முடைய இந்திய தேசத்தினுடைய மக்கள் என்பதை மறந்துவிட்டு இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை தான் இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டம் சுட்டிக்காட்டுகிறது. இது ஒரு நம்முடைய வேலைவாய்ப்பு சார்ந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கூட இந்தியாவில் அதிக அளவுக்கு வேலைவாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு துறையாக இந்த சாலை போக்குவரத்து துறை இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஆட்டோ ஓட்டுவதிலிருந்து துவங்கி மினி வேன் ஓட்டுவதிலிருந்து மிகப்பெரிய சரக்கு லாரியிலிருந்து இன்னைக்கு மக்களை ஏற்றிச் செல்லக்கூடிய பஸ் உள்ளிட்ட போக்குவரத்து சாதனங்களிலிருந்து இது அனைத்திலுமே ஈடுபடக்கூடியவர்கள், அதை சார்ந்திருக்கக்கூடிய குடும்பங்கள் மட்டுமே கிட்டத்தட்ட 10 கோடி குடும்பங்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த அரசு கவனிக்க மறுக்கிறது. ஆகவே 2019ஆம் ஆண்டிலே கொண்டு வரப்பட்ட அந்த சாலை போக்குவரத்து சட்டம் என்பது இந்த துறையிலே கடுமையான ஒரு பாதிப்பை இங்கே உருவாக்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, அனுதினமும் விலை உயர்ந்து கொண்டே இருக்கிற காரணத்தினால் இந்த துறை மிக கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது.